Hi friends, welcome to Kattavandi channel. இந்த வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. டிஎன் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு ஆர்னி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியில் வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, இருக்கிற கண்டிஷன் தான். வண்டியில் பம்பரெல்லாம் இருக்குது பாருங்கள், பம்பர் போட்டிருக்காங்க. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. பத்தொம்பது மாடல், பெயிண்டிங் எல்லாம் பக்கா இருக்குது, எந்த ஒரு பெயிண்டிங் இதுவும் இல்லை. பே ஃப்ரண்ட் டயர் கொஞ்சம் கண்டிஷன் மீ மீடியமாக தான் இருக்குது. பேக் டயர் வந்து ஒரிஜினல் டயர் தான், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது பாருங்கள். மற்றபடி வண்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மேனியெல்லாம் நல்லா இருக்குது. Mahindra five seven five power plus ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர், டிப்பரு, வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு போய் ஓட்டி போய் ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுங்க, எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியில் வந்து தெளிவாக டீட்டெயில் எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். ஆர்சியெல்லாம் கையில் வாங்கி கொடுத்துருவோம். வண்டி செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்கள் பொறுப்பு தான். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. வண்டி பாருங்கள், ஊக்கு பெட் இல்லை, கையெல்லாம் இருக்குது, ஹைட்ராலிக் வேலை செய்யுது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து கிடைக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் ஃபுல் ஃபைனான்ஸும் வாங்கலாம். நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபைனான்ஸ் கிடைக்கும். அதுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும், செக் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் நாங்கள் உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட ரேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஃபைனான்ஸும் கிடைக்கும். வண்டி வந்து தெளிவாக இருக்குது, டிஸ்க் எல்லாமே நல்லா இருக்குது, எந்த அடிப்படவும் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு ஓனர் கையில் இருந்தது, அதனால் வண்டி பக்காவாக இருக்குது. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரேட் வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸே கிடைக்கும். ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்கும் மேக்ஸிமம். ஃபுல் ஃபைனான்ஸ் வேணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சரி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ஆர்சி நாங்கள் கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.